நாம் வாழும் பூமியில் மனிதர்கள் எப்பொழுது தோன்றியிருப்பார்கள் என்ற கேள்வி நம்மில் அனைவருக்கும் இருக்கும். அந்த கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய வடிவில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் மனிதர்கள் முதன் முதலில் பூமியில் குறைந்தது மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றினர். இந்த எண்ணிக்கை மொராக்கோவின் ஜபல் இர்ஹவுட்டில் காணப்படும் புதைப்படிவ எச்சங்கள் காட்டுகிறது. மனிதர்கள் முதன் முதலில் தோன்றிய சரியான நேரத்தை தீர்மானிப்பது கடினம். ஏனெனில் இனங்கள் ஒரே இரவில் தோன்றுவதில்லை. மாறாக அவை மூதாதையர் இனங்களிலிருந்து மெதுவாக பரிணமிக்கின்றன. முதல் மனித எச்சங்கள் சுமார் மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததால் நமது இனங்கள் இதற்கு சிறிது காலத்திற்கு முன்பே தோன்றியிருக்கலாம். மனித குரோமோசோம்களிலிருந்து வரும் டிஎன்ஏ சான்றுகள் மனிதர்கள், அதாவது HomoSapiens, முதன் முதலில் அரை மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியிருக்கலாம் என்பதை ஆய்வுகள் காட்டுகிறது. ஆனால் மொராக்கோவில் காணப்படும் ஆரம்பகால மனிதர்களை உருவாக்கிய இனங்கள் அனைத்தும் ஆப்பிரிக்காவில் தோன்றின. மேலும் அவற்றின் வரலாறு இன்னும் நீண்டுள்ளது, அதாவது சுமார் ஆறு மில்லியன், அதாவது அறுபது லட்சம் ஆண்டுகள் வரை. பிற்காலங்களில் நடத்தப்படும் ஆய்வுகள் வேறு பல மாற்றங்களை வரலாற்றில் ஏற்படுத்தக்கூடும். மனிதன் எங்கு தோன்றினான், எப்பொழுது தோன்றினான் என்பதற்கான தெளிவான முடிவுகளை சோதனைகள் தரக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.